என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இன்றை காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் மூலம் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைக்கு தேசம் முழுவதிலும் குருத்தோலை ஞாயிறு தேவாலயங்களில் நாம் அனுசரிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். மறுநாளில் இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகை வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலை பிடித்து கொண்டு வருகிற எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அல்லாமலும் சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற வண்ணமாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை அனுபவிப்பதற்கு முன்பதாக, ஒரு வாரத்திற்கு முன்பதாக எருசலேம் பட்டணத்திற்கு அவர் வருகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற அந்த விடுதலையின் பயணத்தை அனுசரிக்கும் வண்ணமாக ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறும் வண்ணமாக பஸ்கா பண்டிகை அங்கு சிறப்போடு கூட கோலாகலமாக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார். அந்த பஸ்கா பண்டிகைக்கு அருள்நாதர் இயேசு கிறிஸ்து எருசலேம் பட்டணத்திற்கு அவர் வருகிறார். அவர் வருகிற பொழுது அங்கு ஒரு கழுதை குட்டியை அவர் காண்கிறார். அந்த கழுதை குட்டியின் மீது அவர் ஏறி அமர்கிறார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மனித குலத்திற்கு தன் தாழ்மையை கற்றுக்கொள்ளும் வண்ணமாக எருசலேம் நகர அந்த கழுதையின் மீது பவனியாக வருகிறதை அங்கு காண முடியும். இந்த குருத்தோலை ஞாயிறு ஒரு வெற்றிக்கு அடையாளமாக காணப்படுகிறது. அன்றைக்கு ரோமனியர்கள் விளையாட்டுகளில் வெற்றி பெறுகிற பொழுது அவர்கள் கைகளில் ஒளிமரத்தின் கிளைகளை ஏந்தி கொண்டு தெருக்களில் ஊர்வலமாக வருவார்களா?
லில்லி புஷ்பங்களை கையில் ஏந்தி கொண்டு அவர்கள் ஊர்வலமாக வருவார்களா? அதே வண்ணமாக அருள்நாதர் இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது ஒலிவ இலை கிளைகளையும் பேரிச்ச மரத்தின் கிளைகளையும் லில்லி மலர்களை கொத்து கொத்தாக பவனியாக எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதே போலத்தான் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளை அனுபவிப்பதற்கு முன்பதாக அந்த எருசலேம் நகர் வீதியிலே அந்த கழுதையின் மீது உட்கார்ந்து கொண்டு அவர் வன பவனி வருகிறார். ஒரு வெற்றியின் அடையாளமாக அவர் வருகிறார். சத்துருவின் அரண்களை ஜெயித்து சிலுவையின் மீது வெற்றி சிறந்த ஒரு வெற்றி வீரராக அவர் வருகிறார். பாடுகளை, துன்பங்களை, வேதனைகள், துக்கங்களை சுமந்து தீர்க்கிற பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை மீட்பதற்காக அவர் வெற்றியின் அடையாளமாக அவர் வருகிறார். இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும்படியாக, துன்பத்திலும் துயரத்திலும் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கும்படியாகும், இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாக ஒரு கழுதை குட்டியின் மீது வெற்றியாக அவர் வருகிறார். இன்றைக்கும் கூட தேவாலயங்களில் பனை குருத்தோலைகளை எடுத்துக்கொண்டு அவைகள் சிலுவை அடையாளமாக செய்து நாம் வீதிகளில் தெருக்களிலும் ஊர்வலமாக ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதையின் குட்டின் மீது வருகிறார், உனக்கு வெற்றி கொடுப்பதற்காக வருகிறார், உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே உன் வெற்றியை கொடுப்பதற்காக வருகிறார், உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக அவர் வருகிறார், உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக அவர் வருகிறார் என்று நினைவுக்கு ஒரு வண்ணமாக இன்றைக்கு தேவாலயங்கள் முழுவதிலும் குருத்தோலைகளால் அலங்கரிக்கப்பட்டு வீதிகளிலே ஊர்வலமாக நாம் கடந்து செல்கிறது. எத்தனை ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி அவர் கொடுப்பார். அந்த வெற்றிக்கு அடையாளமாக சிலுவையிலே வெற்றி சிறந்த அருள்நாதர் இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாக இன்றைக்கு எருசலேம் வீதிகளில் அவர் உலா வருகிறார். கழுதை குட்டியின் மீது மனித குலத்திற்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்க அவர் வருகிறார். என் அன்புக்குரியவர்களே, மறுபடியும் அவர் வருவார். அந்த எருசலேம் மலையின் ஒலிவ மரத்தின் அந்த அருகிலே அவர் பாதங்கள் வந்து நிற்க அவர் வருவார். அவருடைய இரண்டாம் வருகைக்கு நீங்களும் நாமும் நம்முடைய தேவாலயத்திற்கு விசுவாச குடும்பங்களும் நம்முடைய குடும்பமும் ஒன்றுபட்டு அவருடைய வருகைக்கு எதிர்நோக்கி காத்திருப்போம். என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு தேசம் முழுதும் நடக்கிற இந்த குருத்தோலை ஞாயிறு நாம் அனுசரிக்கிற இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகளே, என் மகனே, பயப்படாதே.
இதோ உன் ராஜா கழுதை குட்டின் மீது அவர் வருகிறார். வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி தேவாதி தேவன் உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றி உன் மன விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்துவார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதிலே ஆண்டவர் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் செபிக்கிறேன். தேசம் முழுதும் நடக்கிற இந்த குருத்தோலை ஞாயிறுகளில் உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வெற்றிக்கு அடையாளமாக இந்த குருத்தோலை ஞாயிறை நாங்கள் அனுசரிக்கிறோம். ஜெயத்திற்கு அடையாளமாக இந்த குருத்தோலை ஞாயிறை அனுசரிக்கும். எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றி, எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி, இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை கொடுக்கிற தேவன், சத்துருவை ஜெயித்த தேவன், வெற்றிக்கு அடையாளமாக நாங்கள் கொண்டாடுகிறோம். தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த குருத்தோலை ஞாயிறில் தெய்வாதி தேவன் உங்க வாழ்க்கையை வெற்றி சிறக்க பண்ணுவார் எல்லா விதத்திலும். God bless you.